அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்திருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி கால புருஷ தத்துவத்திற்கு பத்தாவது ராசி. ஒருத்தவங்களுடைய வேலை, உத்தியோகம், ஜீவனம், கர்மம் அனைத்துமே இந்த பத்தாம் பாவகம் தான் சொல்லும். இந்த மகர ராசி அன்பர்கள் உழைக்க பிறந்தவங்க. உழைப்ப வெறும் உழைப்பு மட்டும் இல்ல, அந்த முதலாளி ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சா அந்த நிறுவனத்தை எந்த அளவுக்கு உச்சத்துக்கு எடுத்துட்டு வரணுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய உழைப்ப அன்பளிப்பா கொடுப்பாங்க. எல்லாரும் எதையோ அன்பளிப்பா கொடுப்பாங்க. ஆனா இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய உழைப்ப ஒருத்தவங்களுக்கு அன்பளிப்பா கொடுப்பாங்க. அதே மாதிரி மகர ராசியில பிறந்த பெண்களா இருந்தாலுமே குடும்பத்துல காலையில இருந்து இரவு வரைக்கும் ஓயாம வேலைகளை இழுத்து போட்டு செய்வாங்க. சோம்பேறித்தனமா உட்காரவே மாட்டாங்க. பொதுவா இது சனி பகவானுக்கு ஆதிக்கம் பெற்ற ராசி, அதனால சோம்பல் தனம் குடியிருக்கும்னு பொதுவா சொன்னாலும் கூட உழைக்க பிறந்த ராசி, உழைப்பால் உன்னதமடையக்கூடிய ராசி இந்த மகர ராசி. அப்ப இந்த இடத்துல என்ன பிரச்சனை வருதுன்னா, உழைக்க பிறந்தும் சரி உன்னதம் எப்ப அடையிறது? உழைச்சிக்கிட்டே இருக்கும், கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல சேர்க்கிற காசு தங்கல, பார்த்த வேலைக்கு தகுந்த பதவி உயர்வு கிடைக்கல, நேரம் காலங்கள் ஒத்து வரலன்னு சொல்லி காத்திருந்து காத்திருந்து வயதுதான் கடந்துச்சே தவிர பெருசா எதுவும் நல்லது நடக்கல. கேட்டா மகர ராசிக்கு பாதி வாழ்க்கைக்கு பின்னாடி தான் செல்வங்களெல்லாம் சேரும்னு சொல்றாங்க. நாற்பத்தைந்து வயது வரைக்கும் உழைக்கும் போதே சேராத செல்வம் உழைக்காத போது எப்படி சேரும்? உழைக்க வயதில்லாத போது எப்படி சேரும்? சேரலனாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் வந்த காசும் தங்காம இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு குழப்பங்கள் இவங்க கிட்ட இருக்கு. இதுக்கு ஜோதிடம் சொல்லக்கூடிய தீர்வு என்னன்னா, ராசி கட்டத்துல பனிரெண்டு பாவகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எதனால விரய செலவுகள் ஏற்படுது, எந்த கிரகம் இந்த விரயத்துக்கு காரக கிரகமா இருக்கு. அந்த கிரகம் எந்த பாதையில உங்க மனசு ராசிங்கிற மனசை தூண்டி உங்களை விரயத்துக்கு இழுத்துட்டு போகும். லக்னத்தின் அடிப்படையில விரயாதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்தா எந்த நிலையில இப்ப நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பனிரெண்டாம் அதிபதி தசா எப்ப நடக்குதுங்கிறத வச்சு லாசு நஷ்டங்களை சொல்லிட முடியும். அதே நேரத்துல விரயாதிபதி கொண்டுட்டு போற ரூபம் வந்து மகர ராசிக்கு பனிரெண்டாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், பிரகஸ்பதி, வியாழ பகவான், தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இவங்களுக்கு விரயாதிபதியா வரார். குருன்னா தனக்காரகன், புத்திரக்காரகன், காசை கொடுக்கக்கூடிய தனக்காரகனே விரயாதிபதியா வரார்னா வேற யார் என்ன காப்பாத்துறதுங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அதே சமயத்துல விரயாதிபதினு சொல்லக்கூடிய குரு தான் உங்க ராசியில வந்து நீச்சமும் அடைகிறார். அப்ப தனக்காரகனான குருவே உங்க ராசியில நீச்சமாகும் போது இளமை பருவத்துல நிறைய விரய செலவுகளும் பொருள் செலவுகளும் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலைகளும் உங்ககிட்ட வருது. அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு விரயாதிபதியா இருக்கும் அதே குரு தான் மூன்றாம் அதிபதியும் கூட, அதாவது முயற்சி ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு குரு பகவானே தான். பெரும்பான்மையா மகர ராசி அன்பர்கள் ஒரு பர்த் சர்டிபிகேட் வாங்கணும்னாலும் சரி, அரசாங்க ரீதியா ஏதாவது காரியம் சாதிக்கணும்னாலும் சரி, உடனே அந்த காரியம் நடக்காது. அலைந்து திரிந்து காத்திருந்து காத்திருந்து பத்து மணிக்கு போனா ஒரு மணிக்கு வருவாங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. கடைசியில அவங்க வரலன்னு சொல்லிட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு மணிக்கு வந்துருவாரு, மூணு மணிக்கு வந்துருவாருன்னு உட்கார வச்சு பார்க்கிற வேலையையும் கெடுத்து கால் கடுக்க ஓய்வு இல்லாத ஒரு சூழல்ல உடல்நல தொந்தரவு ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்காக மாத்திரை கூட போட நேரம் இல்லாம, சாப்பிடக்கூட நேரம் இல்லாம காத்திருக்க வேண்டிய நிர்பந்தம், ஈஸியா எதையும் அனுபவிக்க முடியாத தடைகள், ஒரு விரயம், நேர விரயம் இந்த குரு தான் உங்களுக்கு கொடுக்கிறார். அடுத்து இந்த குருவுக்கு ஆபரணம்னு சொல்வாங்க இல்லையா, நகைகளை சொல்வோம். குரு பொன்னவன். அப்ப இந்த நகையை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது, அது எப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்கு அடமானம் வச்சு அதை பயன்படுத்திக்கிட்டா பரவாயில்ல, அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், கையளவு வச்சிருந்தா கூட, ஒரு சின்ன குண்டுமணி அளவு தங்கம் இருந்தா கூட யாராவது அவசரத்துக்கு கேட்டா அதை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அதுக்கான வட்டியை கூட இவங்க தான் கட்டிட்டு இருப்பாங்களே தவிர யாருக்கு உதவுனாங்களோ அவங்க நன்றி மறந்தவங்களா ஆயிடுவாங்க. அது மகர ராசிக்கு இருக்கும். நகையால சில இழப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். அடுத்து இந்த ராசியில பிறந்த பெண்கள் கணவன் நல்ல உழைப்பாளியா இருப்பாங்க, அவங்க மேலேயும் தப்பு இருக்காது, நல்ல உழைப்பாளியா தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு தொழில்ல சாதிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். மகர ராசியில பிறந்தவங்க என் சட்டையில அழுக்குப்பட்டுரும், நான் சொகுசா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நான் அடுத்த லெவலுக்கு போகணும், வாழ்க்கையில முன்னேறணுங்கிறதுக்காக எந்த நிலைக்கும் கீழே இறங்கி உழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். அப்ப ஒரு வாய்ப்பு வரும் இவங்க கிட்ட, ஏதோ ஒரு தசாபுத்தி, அது நல்ல தசாபுத்தின்னா ரொம்ப தெளிவா சொல்லணும்னா செவ்வாய் ராகு குருன்னு தசாபுத்தி நடந்துகிட்டே இருக்கும். இதுல ஏதாவது ஒரு தசாபுத்தி கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் சொந்த தொழில் செய்யறங்கிற பேர்ல மனைவியுடைய ஆபரணம், மனைவியுடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடிய சேவிங்ஸ் பணம், சின்ன காசை கூட ஒரு முதலீடுகளா வாங்கி போட்டுட்டு அதை தொழிலுக்குள்ள போட்டுட்டு லாபமும் பார்க்க முடியாம அந்த தொழிலையும் நடத்த முடியாம வாங்கினவங்க கிட்ட நல்ல பெயரும் வாங்க முடியாம தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் உற்பத்தி பண்ணிடுவார். ஏன்னா முயற்சியை செய்ய வச்சு அந்த முயற்சியில ஃபெயிலியர் கொடுக்கறது அந்த குரு பகவான். அடுத்து குருன்னா ஒரு மரியாதை, மதிப்பு மிகு மாண்பு மிகுன்னு போடுறாங்கன்னாலே குரு அந்த இடத்துல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப கோவில், ஆன்மீகம், தெய்வ பணி, இவங்களே உழைச்சி கம்மியான காசு கையில வச்சிருந்தா கூட தெய்வ காரியங்களுக்கு செயல்படுத்தணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட வருது. ஆனா போலி குருமார்கள் கிட்ட கொண்டு போய் இந்த செல்வத்தை இழந்துடுறாங்க. அது என்ன போலி குருமார் அப்படின்னா, நயவஞ்சக பேச்சால சூழ்ச்சிகளால வசியப்படுத்திக்கிட்டு இவங்க என்னெல்லாம் சொன்னா கேட்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை பேசி மற்றவங்க கிட்ட பணம் பறிக்கிற கும்பல் அவங்க கிட்ட போய் இவங்க சிக்கிக்கிறாங்க. அதனால நிறைய ஆன்மீக பாதைகளுக்கு போய் கூட தவறான வழிகாட்டுதலால தன்னுடைய வாழ்க்கையுடைய பெரும் பகுதியை இவங்க இழக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் குரு பகவான் இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை தாண்டியும் நிறைய தொந்தரவுகளை குரு பகவான் இவங்களுக்கு கொடுப்பார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு விரய செலவுகளை கொடுக்கிற கிரகமான விரயாதிபதியுடைய ஆதிக்க கிரகம் தெய்வம் என்னன்னு பார்த்தா தட்சணாமூர்த்தி. நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவான், எல்லா சிவாலயங்கள்லையும் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதி, இந்த மாதிரியான குருமார்களை வழிபாடு செய்யறது மூலமா பல்வேறு விரய செலவுகளிலிருந்து இவங்க தங்களை காத்துக்கலாம். மகர ராசியில பிறந்த ஒவ்வொருவரும் பனிரெண்டாம் இடத்து அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால, ஆதிக்க கிரகமா குரு வரதுனால சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்ல வியாழக்கிழமை தினங்கள்ல சென்று வழிபாடு செய்யறதுனால சகல நன்மைகளையும் இவங்களுக்கு தேடி கொடுக்கும். அடுத்து தனக்கு சொல்லி கொடுத்த குருவுக்கு உதவணும். இயற்கையிலேயே இவங்களுக்கு அந்த குணம் இருந்தா கூட, மறந்திருந்தாலும் கூட, அல்லது வாய்ப்பு கிடைக்காம இருந்தால் கூட தேடு பிடிச்சு உங்க குருவுக்கு வஸ்திர தானம் செய்யணும். மகர ராசி சனி பகவானுடைய ஆசி பெற்ற ராசிங்கிறதுனால தொண்டுகள் மூலமா ஒருத்தவங்களுக்கு உதவுவதன் மூலமா புண்ணியத்தை தேடிக்கிட்டு பெரிய விரய செலவுகளிலிருந்து இவங்க காக்கலாம். என்ன தொண்டு பண்ணலான்னு பார்த்தா மாற்றுத்திறனாளிகள், முதியோர் இல்லத்துல வசிக்கக்கூடியவர்கள், பார்வையற்றவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி, இவங்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மம் பெரிய புண்ணியமா மாறி பெரிய பொருட்செலவுகளிலிருந்து, பெரிய விரய செலவுகளிலிருந்து இவங்களை காக்கும். அடுத்து சொர்ணாபிஷேகம்னு சொல்வாங்க. அந்த குரு பகவான அனுதினமும் நினைத்து நினைத்து உருகி உருகி குரு பகவானுடைய மந்திரங்களை, உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமா பிடிக்குதோ அந்த தெய்வத்தினுடைய சித்தர்களுடைய நாமங்களை மந்திரங்களை இவங்க சொல்லிக்கிட்டே வர வர நல்ல வெற்றிகள் இவங்க வாழ்க்கையில தேடி வரும். குருன்னு வந்துட்டாலே இனிப்பு, குருன்னு வந்துட்டாலே மரியாதை. முதல்ல வீட்டுக்கு வந்தவங்களுக்கு மரியாதை செலுத்தணும். இது தமிழர்களுடைய பண்பும் கூட. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தா டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களான்னு கேட்போம். அது கூடவே ஒரு ஸ்வீட், ஏதாவது ஒரு பலகாரங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இதை கண்டிப்பா மகர ராசி அன்பர்கள் கொடுத்தே ஆகணும். அடுத்து முக்கியமா இவங்க பயன்படுத்த வேண்டிய விஷயம், எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, நண்பர்களுடைய வீட்டுக்கு போனாலும் சரி, உறவுக்காரங்களுடைய வீட்டுக்கு போனாலும் சரி, மகர ராசி அன்பர்கள் இனிப்பு வகைகளை வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மகர ராசியில பிறந்த ஒவ்வொருவரும் கரும்பு சாறால, கரும்பு சாறு இருக்கு இல்லையா, அந்த கரும்பு சாறால சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் அபிஷேகம் செய்யறது மாபெரும் வெற்றியை தேடி கொடுக்கும். பொருட்செலவிலிருந்தும் விரயங்களிலிருந்தும் இவங்களை காக்கும். அடுத்து ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் பனிரெண்டுக்குரிய கிரகம் குரு பகவானா வரதுனால வீட்டில் முல்லை கொடி வைத்து பராமரிக்கிறது. அந்த முல்லை கொடி எப்படி படர்ந்து பூத்து அழக சேர்க்குதோ அதே மாதிரி அந்த முல்லை கொடி படர்ந்து வளர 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 உங்களுக்கு வீண் விரயங்கள் தவிர்க்கப்பட்டு பொருளாதாரமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இது மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பரிகாரம். அந்த வீட்டில் வளரக்கூடிய முல்லை பூவினால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணி தீபமேத்தி வழிபாடு செய்யறது மூலமா பெரிய பொருட்செலவிலிருந்து தவிர்ப்பீங்க. மகரம்ங்கிறது சனி பகவான ஆதிக்கமா கொண்ட ராசிங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய பெரிய பொருட்செலவிலிருந்து வெளிவர முடியும். இது பாகம் ஒன்று. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்திருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு, பணம் வரத்துக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டுல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் இரண்டுல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவா இருக்கும், மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.